பதினெட்டாம் பதிகம் குயில்பத்து. திருச்சிற்றம்பலம். கீதம் இனிய குயிலே கேட்டியேல் எங்கள் பெருமான் பாதம் இரண்டும் வினவில் பாதாளம் ஏழினுக்கப்பால் சோதி மணிமுடி சொல்லில் சொல்லிறந்து நின்ற தொன்மை ஆதி குணம் ஒன்றும் இல்லான் அந்தமிலான் வர கூவுவாய். ஏதரும் ஏழுலகேத்த எவ்வுருவும் தன்னுருவாய் ஆர்கழி சூழ் தென் இலங்கை அழகமர் வண்டோதரிக்கு பேரருள் இன்பமளித்த பெருந்துறை மேய பிரானை சீரிய வாயால் குயிலே தென் பாண்டி நாடனை கூவுவாய். நீல உருவின் குயிலே நீல்மணி மாடம் நிலாவும் கோல அழகில் திகழும் கொடிமங்கை உள்ளுரை கோயில் சீலம் பெரிதும் இனிய திரு உத்தர கோசமங்கை ஞாலம் விளங்க இருந்த நாயகனை வர கூவுவாய். தேன்பழச்சோலை பயிலும் சிறு குயிலே இது கேள் நீ வான்பழித்திம்மன் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல் ஊன் பழித்து உள்ளம் புகுந்து என் உணர்வது ஆய ஒருத்தன் மான் பழித்தாண்டமென் நோக்கி மணாளனை நீ வர கூவுவாய். சுந்தர தின்ப குயிலே சூழ் சுடர் ஞாயிறு போல அந்தரத்தே நின்று இழிந்து இங்கு அடியவர் ஆசையறுப்பார். முந்தும் நடுவும் முடிவும் ஆகிய மூவரறியா சிந்தூர சேவடி யானை சேவகனை வர கூவுவாய். இன்பம் தருவன் குயிலே ஏழுலகும் முழுதாளி அன்பன் அமுதழி தூறும் ஆனந்தன் வான் வந்த தேவன் நன்பொனி மணி சுவடோத்த நல்பரிமேல் வருவானை கொம்பின் மீளற்றும் குயிலே கோகழிநாதனை கூவுவாய். உன்னை உகப்பன் குயிலே உன் துணை தோழியுமாவன் பொன்னை அழித்த நல்மேனி புகழில் திகழும் அழகன் மண்ணின் பரிமிசை வந்த வள்ளல் பெருந்துறை மேய தென்னவன் சேரலன் சோழன் சீர்புயங்கன் வர கோவுவாய். வாயிங்கே நீ குயில் பிள்ளாய் மாலொடு நான் முகன் தேடி ஓவியவர் உன்னி நீட்ப ஒன் தழல்வின் பிளந்தோங்கி மேவி அன்று அண்டம் கடந்து விரிசுடராய் நின்ற மெய்யன் தாவி வரும் பரிபாகன் தாழ் சடையோன் வர கூவுவாய். காருடை பொன் திகழ் மேனி கடி பொழிலில் வாழும் குயிலே சீருடை செங்கமலத்தில் திகழுருவாகிய செல்வன் பாரிடை பாதங்கள் காட்டி பாசம் மறுத்தென்னை ஆண்ட ஆருடையம் பொனின் மேனி அமுதினை நீ வர கூவுவாய். கொந்தனவும் பொழில் சோலை பூங்குயிலே இது கேள் நீ அந்தணனாகி வந்திங்கே அழகிய சேவடி காட்டி எம் தமராமிவன் என்றிங்கு என்னையும் ஆட்கொண்டருளும் செந்தழல் போல் திருமேனி தேவர் பிரான் வர கூவுவாய் தேவர் பிரான் வர கூவுவாய். திருச்சிற்றம்பலம்.